Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம தேய்பிறை அஷ்டமி பைரவர் பரிகாரம் சௌமுக தீபம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? பைரவருக்கு ஏற்றினால் பகை நீங்கும், கடன் நீங்கும், துன்பம் நீங்கும், ஏவல் பில்லி நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பைரவர் வழிபாடு அப்படின்றது தேய்பிறை அஷ்டமிக்கு செய்கிறது மிக மிக விசேஷம். அதுலேயும் குறிப்பாக நம்ம சொல்கிற இந்த சக்தி வாய்ந்த சௌமுக தீபத்தை நீங்கள் ஏற்றுவதன் மூலம் நிச்சயமாக எப்பேற்பட்ட கொடும் பிரச்சனைகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் உங்களை காப்பாற்றி கரை சேர்த்து விடுவார் காலபைரவர். இந்த சௌமுக தீபம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. மிக மிக சக்தி வாய்ந்த எளிமையான ஒரு தீப வழிபாடு. அதை வந்து நீங்கள் காலபைரவர் கோவிலுக்கு போய் நீங்கள் ஏற்றலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே தாராளமாக இந்த தீபத்தை ஏற்றி வழிபடலாம். சௌமுக தீபம் என்றால் என்ன அப்படின்றத இந்த பதிவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தேய்பிறை அஷ்டமியாக வருகின்றது, திங்கட்கிழமை வருகின்றது. அன்றைய தினம் நம்ம சொல்கிற இந்த தீப வழிபாட்டை நீங்கள் வந்து செய்யுங்க. நம்ம சேனலில் இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிச்சு, எல்லா பதிவும் பிடிச்சிச்சின்னா மறக்காமல் அந்த கமெண்ட் செக்ஷனில் போய் ஹை பாயிண்ட் கொடுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த பதிவு போய் சென்றடையும், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஒரு ஒரு தெய்வத்தையும் ஒரு ஒரு பிரச்சனைக்காக நம்ம வந்து வணங்குவோம். ஆனால் காலபைரவரை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பைரவரை போய் நீங்கள் சரணாகதி அடைந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த காலபைரவர் உங்களை அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் வெளியே கொண்டு வந்து விடுவார். குறிப்பாக பகை, ஏவல், பில்லி, சூனியம், அடுத்தவர்களால் நம்ம வந்து ஏமாற்றப்படுவது, உங்களை ஏமாற்றி உங்கள் பணம், நகை, சொத்தை வந்து வாங்கிட்டாங்க, வாரா பணம் வாரா கடன் வசூலாகணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக காலபைரவரை தொடர்ந்து வணங்குங்க. உங்களை எந்த விதத்தில் தொந்தரவு செஞ்சாலும் சரி, ஏமாத்தினாலும் சரி, நிச்சயமாக காலபைரவர் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பார். காலபைரவர் உங்களை வந்து அவர்களிடமிருந்து நிச்சயமாக காப்பாற்றுவார். அந்த ஏவல், பில்லி, செய்வினை எந்த கோளாறாக இருந்தாலும் நீங்கள் காலபைரவரை கண்ணை மூடிட்டு வணங்கினாலே போதும். அதுவும் இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு. இப்போ நம்ம சொல்கிற இந்த சௌமுக தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபட்டாலே போதும், உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். அது என்ன சௌமுக தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்கு திசைகளுக்கும் பார்த்தவாறு ஒரு திரி, நான்கு திரியை போட்டு ஒரே தீபமாக அகண்ட தீபம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த அகண்ட அகல் விளக்குல நான்கு திசைகளுக்கும் ஒன்றாக ஒரு ஒரு திரியை போட்டு நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் தான் இந்த சௌமுக தீபம். நீங்கள் வந்து இந்த பெரிய அகல் விளக்கு, நீ இந்த அகண்ட தீபம் ஏற்ற மாதிரி அகல் விளக்கு ஒன்று வாங்கிக்கிறீங்க. ஏன்னா சாதாரண அகல் விளக்கில் நான்கு திரி போட்டு ஏற்ற முடியாது, எண்ணெய் பத்தாது. அதனால் பெரிய அகண்ட தீபமாக வாங்கி கொண்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி நான்கு திசைகளையும் பார்த்தவாறு ஒரு ஒரு திரி பெரிய திரியாகவே வாங்கிக்கிறோங்க. அதை போட்டுட்டு நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்றிக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஒன்றொன்றுக்கும் எதிரெதிராக ஏற்ற வேண்டும். குறிப்பாக நான்கு திசை நோக்கி அந்த திரி வந்து இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் செய்வதன் மூலம், தீபம் ஏற்றுவதன் மூலம் அந்த நான்கு திசைகளில் இருந்தும் உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார் காலபைரவர். இதை வந்து நீங்கள் வீட்லேயுமே ஏற்றி வழிபடலாம். உங்களால் கோவிலுக்கு போக முடியும், காலபைரவர் கோவில் பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கோவிலுக்கு போய் இந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள். ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி போக முடியாதவங்க வீட்டிலேயே நீங்கள் பைரவரை மனதால் நினச்சிட்டு, ஏன்னா பைரவர் ஃபோட்டோலாம் நம்மக்கிட்ட இருக்காது, மனமாற பைரவரை பிரார்த்தனை செய்து கொண்டு நான்கு திரி போட்டு இந்த சௌமுக தீபத்தை உங்கள் வீட்டிலேயே தாராளமாக ஏற்றலாம். காலையோ அல்லது மாலையோ ப பைரவரை மனதில் நினைத்து கொண்டு ஓம் கால பைரவராய நமக, ஓம் கால பைரவரே போற்றி அப்படின்றத சொல்லிக்கிட்டே நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. இதை வந்து ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்குமே நீங்கள் வந்து ஏற்றலாம். ஒரு ஐந்து தேய்பிறை அஷ்டமி, ஏழு தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒற்றைப்படையில் ஏற்றி வழிபடலாம். உங்களுக்கு குடும்பத்துக்கு நல்லா இருக்குது, பிரச்சனையெல்லாம் தீருது அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து பைரவருக்கு இதே தீபத்தை வீட்டிலேயே ஏற்றி நீங்கள் தாராளமாக வழிபடுங்க. ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த சௌமுக தீபம் கண்டிப்பாக நீங்கள் ஏற்றி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த ஒரு தீராத பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தீராத நோய் நொடியாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்களால் தொந்தரவு தொல்லைகள் இந்த மாதிரி இருந்தாலும் சரி, செய்வினை கோளாறு, தீ கண் திருஷ்டி, அந்த ஏவல் பில்லி சூனியம், எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, காலபைரவரை வந்து நீங்கள் நாடி இந்த சௌமுக தீபத்தை ஏற்றி வழிபடுங்கள். நம்ம சேனலில் இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு ஏற்றக்கூடிய நிறைய சக்தி வாய்ந்த தீபங்கள், பைரவருக்கு உரிய தீபங்கள் வந்து நிறைய போட்டிருக்கோம். அதெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சக்தி வாய்ந்த எளிய வழிபாடுகள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த பதிவு போய் சென்றடையும். மறுபடியும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். Thank you.